திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஐப்பசி மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு மேல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரகங்கள்னால என்ன யோகங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்போ ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியே பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு கடக ராசிக்கு வந்தாடுறாரு. அதே போல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசத்துல இருக்கார். 16ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்று இங்க சூரியனோட சேரப்போகிறார். இதுல ஒன்னும் ரொம்ப விசேஷம் கேட்டீங்கன்னா, சூரியன் இங்க நீசமாயிருக்கிறார். யாருக்கெல்லாம் சூரியன் நீசமானா எல்லாருக்குமே சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா இந்த சூரியன் நீசமாகும் போது இந்த சுக்கிரனுடைய சேர்க்கை இங்க ஆட்சி பலம் பெறும் பொழுது நீசபங்க ராஜயோகத்தை இந்த சூரியன் பெறுகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் சேரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இயற்கையாகவே பணம், பெயர், புகழ், உயர் பதவி கிடைக்கிறது. பிறக்கும் பொழுது நல்ல வசதி வாய்ப்போட பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, அல்லது பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கிறது, கலைகள் சார்ந்த விஷயங்கள், திருமணம், காதல், இது எல்லாமே செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காசு பணம் இவங்க இருக்கிற வரைக்கும் புழக்கங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சொத்தே அழியாது, நிறைய சொத்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பும் இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பாருங்க, செவ்வாய் பகவான் 10ஆம் தேதி தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ குருவினுடைய பார்வை, அப்போ குரு மங்கள யோகம் ஏற்படும். குரு மங்கள யோகம் வீடு கட்டுற யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், பெயர் புகழோட வாழக்கூடிய யோகம், இதை ஏற்படுத்தி கொடுக்க போறார் இந்த மாசம். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் தேதி வந்து இதே விருச்சிக வீட்டுக்கு செவ்வாயோட சேர்றார். இயற்கையாகவே செவ்வாய் புதன் நல்ல நாலேஜ் நம்ம முதலே சொல்லியிருக்கோம். நல்ல நாலேஜ் இருக்கும். எந்த விஷயத்துல செஞ்சாலும் அதுல உயர் பதவியில் இருப்பாங்க. ஒரு சின்ன வேலைக்கு போவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு போஸ்டிங் மேல வந்து இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா, அதுவும் தன்னுடைய அறிவாலையும் தன்னுடைய தைரியத்தாலையும் வரக்கூடியவர்களுக்கு தான் இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்படும். அப்ப இந்த செவ்வாய் இங்க சேர்க்கை ஆயிருக்குது, அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா இது நல்ல யோகத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் செவ்வாய் புதன் சேர்ந்திருந்தால் ஒரு பதவி உயர்வு நிச்சயமா உண்டு. அப்ப இப்போ குரு அந்த பாக்குறாரு. அப்ப குரு அதை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த செவ்வாய் புதன் இந்த ரெண்டு கிரகத்தையும் குரு பார்க்கும் பொழுது, இந்த குருவே புதனை பார்க்கும் பொழுது பாத்துட்டீங்கன்னா நல்ல படிப்பு வரும். ஒரு படிப்பு ரீதியாக ஒரு வேலைக்கு போறீங்க, படித்த படிப்புக்கு உண்டான வேலை வேணும் இப்படிலாம் நினைப்பீங்க இல்லைங்களா? அதற்கெல்லாம் இந்த குரு புதனை பார்க்கும் பொழுது நடக்கும். நல்ல உயர் பதவி, IAS, IPS படிப்பு மூலமாக பெரிய பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த புதன் குரு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அருமையா நடக்கும். இப்போ இதெல்லாமே மாறிட்டாங்க. அதே போல சனி இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியில தான் இருக்க போறார். இப்போ இதுதான் கிரகங்களுடைய நிலைகள். சோ இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த யோகம் மூலமாக ஒவ்வொரு கட்டத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலனை பத்தி பார்க்கலாம். கடக ராசி ரொம்ப அதிர்ஷ்டமான மாசம். ராசிக்குள்ளேயே குரு வரார். இந்த குரு யாருன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பார்க்கணும். ஒன்பதாம் அதிபதி ராசிக்குள்ள உச்சமாகி வரார். தந்தை சொத்து, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தெய்வ அனுகிரகம் இதுதான் முதல்ல. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன செல்வங்கள் சேர்த்தினாலும் எது இல்லைனாலும் கடைசியில் அது வந்து போயிரும் அப்படிங்கிறது அமைப்பு. இந்த மாசம் கடகத்துக்கு தெய்வமே உங்க கூட இருக்கிற மாதிரி, குருதான் வந்து ஒரு தெய்வீக முழு சுப கிரகம். அப்ப என்ன விஷயங்கள் நடந்தாலும் தெய்வங்கள் உங்க கூட இருக்க போகுது. இதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் குரு வந்து ஏப்ரல் மாசத்துக்கு மேல மாறும். இதுக்கெல்லாம் ஒரு ட்ரெய்லர் மாதிரி. இப்ப கடகராசிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாச்சு, அஷ்டமச்சனியில வேதனைப்பட்டாச்சு, வலிகள் நிறைய இருந்தாலும் கூட இந்த மாதம் குரு உங்க உள்ள என்ட்ரி ஆகும் பொழுது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலக போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்க கை கூடி வரப்போகுது. எதை செய்தாலும் வெற்றியாக போகுது. பூர்வீக சொத்து, அப்பா மூலமாக இருந்த பிரச்சனைகள் விலகிறது, இதெல்லாம் உண்டு. இதை விட இன்னொன்னு பிளஸ் என்னன்னா, இவர் ஆறு குடையவராக, ஆறு குடையவராய் உங்க ராசிக்குள்ள நிற்கிறார். அப்ப ஆறாம் இடம் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வேலையை சொல்றது ஆறாம் இடம் தான். தொழில்னா 10, வேலைன்னா ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடத்ததிபதி உங்களுடைய ராசிக்குள்ள வரும்பொழுது எத்தனையோ பேருக்கு அஷ்டமச்சனில் வேலை போய் இன்னும் வேலை கிடைக்கல, அல்லது கிடைச்ச வேலை வந்து நிம்மதியா இல்லை, எங்களுக்கு வந்து மன திருப்தியாக இல்லை அப்படின்னு நிறைய கடக சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப இது எல்லாமே உங்க மன திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். வேலை நல்ல வேலை கிடைக்கும், ஒரு வேலை மாற்றங்கள் ஏற்படலாம். அதே போல அந்த ஏற்படக்கூடிய அந்த வேலை மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு மனசு நிம்மதியா இருக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அப்ப ஆறுனா கடன், நோய், வழக்குன்னு சொல்றோம். அப்ப கடன் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கடன் அடைக்கிறதுக்கு ஒரு பண வரவு கிடைக்கிறது, நோய் இருந்ததுன்னா அது ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கிறது, நல்ல மருந்துகள் கிடைக்கிறது. உடம்பே பாத்துட்டீங்கன்னா உள்புறமும் வெளிப்புறமும் நிம்மதியாக இருக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்டதெல்லாம் வெளியே போன மாதிரி இருக்கும், நெகட்டிவ் எல்லாம் வெளியே போய் ஒரு பாசிட்டிவான திங்கிங் அப்படிங்கிறது நிறைய இருக்கு கடகத்துக்கு இந்த மாசம். ஒன்பதாம் இடங்கிறது குரு தானே, உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்க போகிறார். குருவே உங்களுக்கு உள்ளதே இருக்கிறார். அப்போ உங்களை வழி நடத்துறதுக்கு, உங்க வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு நல்ல குரு அப்படின்னு கிடைக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் இந்த மாசம் உண்டு. அடுத்தது ரெண்டாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ல போய் நீசமாகுது. இந்த ரெண்டாம் அதிபதி நீசமாச்சுன்னா பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும், பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கணும், குடும்பம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இருப்பினும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாசம் முழுக்க அங்க இருந்தாலும் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 4, 11 குடையவராகி இந்த 16ஆம் தேதிக்கு மேல இந்த நீசமாக இருக்கக்கூடிய சூரியனோட சேர்க்கையாகுது. அப்போ ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் அந்த சூரியனோட சேரும் பொழுது முழுக்க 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 என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார் சூரியன். அப்ப 16ஆம் தேதிக்கு மேல பண கொடுக்கல் வாங்கல், பண வரவு கிடைப்பது, ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த மாசம் உண்டு. அப்ப சுக்கிரன் இது வரைக்கும் நீசமா இருந்தார், இப்ப ஆட்சி பலம் பெற்று 4 குடையவர் 4ஆம் வீட்டிலே வரார். அப்ப 4 குடையவர் 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் நிச்சயமா உண்டு. அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதி ஆகிறனால அதீத லாபங்கள் கிடைக்க போகுது, எதிர்பார்த்த லாபங்கள் உண்டு. 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருள் ஒரு நீங்க என்ன விலையில என்ன கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இது எல்லாத்துக்குமே தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்க என்ன நினைச்சு நீங்க இந்த மாசம் செய்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தும். ஒருத்தர் வந்து பூர்வீகத்தை விற்கிறீங்க, அல்லது உங்க சொத்தை விற்கிறீங்க, ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும், இந்த மாசம் வித்தீங்கன்னா இப்ப போன மாசம் வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இப்ப 10 லட்சம் ரூபாய்க்கு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 லட்சம் ரூபாய் வீடு வந்து சரியா விலைக்கு போகல அப்படின்னாலும் இந்த மாசம் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த விலையில் எல்லாமே கிடைக்கும். நீங்க என்ன என்ன இதுல வைக்கிறீங்களோ அது எல்லாமே அங்க சாதகமாக வரும் அப்படிங்கிற அமைப்பை தான் இந்த மாசம் உங்களுக்கு சொல்லுது. அதே போல அடுத்தது பாருங்க, 5 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அப்ப 5 கூடியவர் 5ல் இருந்தால் தெய்வ அனுகிரகம் உண்டு. அதாவது குருவே உங்களுக்கு தெய்வமா வர போறாரு. 5ஆம் இடமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாலுமே குலதெய்வம் தான். அப்ப குலதெய்வமே உங்க கூட இருக்க போகுது. அது குலதெய்வமா கூட இருக்கலாம் அப்படிங்கறத உண்மை. உங்களுக்கு இருக்கக்கூடிய தெய்வம், உங்களுக்கு வந்து வழிகாட்டக்கூடியவங்க, இதெல்லாமே இந்த மாசம் உங்க குலதெய்வமே வந்து உங்களுக்கு செய்யுது அப்படிங்கறத உண்மை. அப்ப 5 கூட 5ல் இருந்தா குழந்தைகள்னால சந்தோஷம், மன திருப்தி, குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குது, அதிர்ஷ்டங்கள் பெருகும் அப்படிங்கறது அமைப்பு. ஃபர்ஸ்ட் 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், குலதெய்வம், இது ரெண்டுக்கும் தான் முக்கியமான அமைப்பு. அப்ப இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டு கூடிய நீசமானாலும் விபரீத ராஜயோகம் ஏற்படும் பொழுதுமே, அதே போல 11ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று 5ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறும்பொழுது ஷேர் மார்க்கெட் யோகம், பெரிய பணம் எடுக்கிறது, சிறிய பணம் போட்டு பெரிய பணம் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த மாசம் கடகத்துக்கு முழுக்க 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 சாதகமாக உண்டு. அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிற 5 குடையவர் மட்டும் இல்லாம 10 குடையவருமாக இருக்கிறதுனால 10ங்கிறது தொழில். இப்ப தொழில் நல்லா இருக்க போகுது. தொழில், புதிய தொழில் கூட தொடங்குறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா குரு பார்வையில செவ்வாய் வந்துருச்சு இல்லையா? இப்ப குரு பார்வை வரும்போது தொழில் இருக்கிற தடையெல்லாம் உடையும், அந்த பிளாக்ஸ் எல்லாம் உடையும். புதிய தொழில் செய்யறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது. ஏன்னா புதனும் செவ்வாயும் இங்கேயே தான் இருக்க போறார். புதன் யாரு? உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப 12ஆம் அதிபதி அப்படிங்கறது உங்களுக்கு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுல 12ஆம் இடம் தான். அப்ப அந்த அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் ஒரே இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணங்கள், தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, அல்லது அதை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப அவரே 3ஆம் அதிபதியும் ஆகிறதுல உங்க முயற்சிகள் கை கூடும். இந்த மாசம் நீங்க என்ன முயற்சிகள் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக வரும். எதை நோக்கி உங்க பயணங்கள் இருக்குதோ அதற்குண்டான வெற்றி வாகையை நீங்க சூடிட்டு வருவீங்க அப்படிங்கறத அமைப்பு. இது வந்து குரு செவ்வாயை பார்க்கும் பொழுதும் குரு புதனை பார்க்கும் பொழுதும் அதற்குண்டான நாலேஜ் அதிகமா நீங்க பெற போறீங்க. இத்தனை நாள் நீங்க சேர்த்து வச்ச நாலேஜ் எல்லாம் இந்த காலகட்டங்களை இறக்கி அதை வந்து நீங்க பெரும் பணமாகவோ அல்லது உங்களுடைய அனுபவமாகவோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், சக்சஸ் கிடைக்கும் இந்த மாசம். அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, சனி. சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். 7 8 கூடைய வக்கரமாகிறார் அப்படின்னா முழுக்க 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 திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, நண்பர்களுக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுறது, கண்டங்கள் விலகுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிற அமைப்பு தான் சொல்லுது. கடகராசிக்கு நல்லதோ கெட்டதோ ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இல்லைனாலும் கூட இந்த ராசிக்குள்ள வரக்கூடிய குரு நிச்சயமா ஒரு நன்மைகள் கொடுப்பார். ஜென்ம குரு பிரச்சனையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா அது அப்படி கிடையாது.
ஜென்ம குரு என்ன பண்ணுவார்னா நம்ம கூட இருக்கக்கூடிய கெட்டது எல்லாத்தையும் விளக்குவார். அப்ப நம்ம தனிச்சு நின்னாலும் கூட நமக்கு நன்மைகளையே கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. இதை ஜென்ம குரு ஃபர்ஸ்ட் செய்யற வேலை. அதனால தனித்த குரு அப்படின்னு இருந்தாலும் கூட குரு பார்வை பெறக்கூடிய புதனும் செவ்வாயும் உங்களுக்கு எல்லா யோகத்தையும் பெற்றுக் கொடுத்து இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வீடு மனை சொத்துக்கள் இருந்து தொழில இருந்து லாபத்துல இருந்து எல்லாமே கடகராசிக்கு இந்த மாதம் மிக யோகமாக இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசி அன்பர்களே. ஜாதகத்தை தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்து விட்டால் நான் சொல்வதை விட இன்னுமே நல்லா நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழா சரணம்.